நாம் கிறிஸ்பி உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்வதற்கு இரண்டு உருளைக்கிழங்கை நன்றாக கழுவி எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் சிப்ஸிற்கு இழைப்பதற்கு முன்பு நுனியில் நாம் நறுக்கிக் கொள்ள வேண்டும். நாம் ஓரங்களில் இப்படி கட் செய்து இப்பொழுது இழைத்து கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் உருளைக்கிழங்கை இப்படி நன்றாக இழைத்து கடாயில் எண்ணெயை காய வைத்து பொரித்து விடலாம். நாம் அனைத்து உருளைக்கிழங்கையும் உதிரி உதிரியாக பொரித்து எடுத்து விடலாம். நாம் உருளைக்கிழங்கை போடும்போது ஹை ஃப்ளேமிலே வைத்துக்கொள்ள வேண்டும். நாம் மிதமான தீயில் ஒரு இரண்டு நிமிடம் வைத்து எடுத்தோம் என்றால் potato chips கிறிஸ்பாக ரெடியாகிவிடும். இந்த அளவு வரவும் நாம் எடுத்து விடலாம். நாம் அனைத்து உருளைக்கிழங்கையும் இப்படி நன்றாக பொரித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், crispy potato chips அருமையாக ரெடியாகிவிட்டது. நமக்கு lays chips சுவையிலே இது மிக அருமையாக இருக்கும். இதை ஒரு வாயகன்ற பாத்திரத்தில் போட்டு நம் சால்ட் வத்தல் பொடி போட்டு மிக்ஸ் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தனி வத்தல் பொடி உப்பு போட்டு இதை நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். இப்படி குலுக்கி விட்டோம் என்றால் அது நன்றாக மிக்ஸ் ஆகிவிடும். இதை நாம் ஒரு கண்டெய்னரில் போட்டு வைத்தோம் என்றால் மூன்று நாள் வரை அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான கிறிஸ்பி உருளைக்கிழங்கு சிப்ஸை நாம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விட்டால் விரும்பி சாப்பிடுவார்கள். நாம் ரசம் சாதம் வைத்து இதை கொடுத்து விட்டாலே குழந்தைகள் மிக விரும்பி சாப்பிடுவார்கள். இது ஒரு பத்து நிமிடத்திலே நாம் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஒரு ஏர்டைட் பாட்டிலில் நாம் potato chips செய்து வைத்தோம் என்றால் நான்கு நாள் வரை கிறிஸ்பாகவே இருக்கும்.